வண்டிக்குள் கேட்ட வினோத சத்தம், இருளில் மிரளிய பகீர் கண்கள், பாம்பென அலறிய உரிமையாளர், பாடாய்படுத்திய சின்ன புலி. வேலூரில் ருசிகரம். வேலூர் மாவட்டம் சத்துவாச்சாரிக்கு அருகே உள்ள தெற்கு அவென்யூ சாலையைச் சேர்ந்தவர் கன்சிகா. இவர் தனக்கு சொந்தமாக ஸ்கூட்டர் ஒன்றை வைத்திருக்கிறார். அந்த ஸ்கூட்டரை கன்சிகா தன்னுடைய தொழிலுக்காக பயன்படுத்தி வருகிறார். மேலும் அந்த ஸ்கூட்டரை கன்சிகா தனது வீட்டிற்கு வெளியே நிறுத்தி வைப்பது வழக்கம். அந்த வகையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு கன்சிகா தனது வாகனத்தை வீட்டுக்கு வெளியே நிறுத்தி வைத்திருந்தார். இத்தகைய சூழலில் அன்றைய தினம் இரவு நேரத்தில் கன்சிகா ஸ்கூட்டரை எடுக்க முயற்சித்துள்ளார். அப்போது அந்த ஸ்கூட்டரிலிருந்து வினோதமான சத்தம் வந்துள்ளது. மேலும் அதனை உற்று கவனித்த போது உள்ளே பாம்பு இருப்பது போல் தெரிந்துள்ளது. ஒரு கணம் இதனால் அதிர்ச்சியடைந்த கன்சிகா ஸ்கூட்டரை எப்படி எடுப்பது என தெரியாமல் திகைத்து போயுள்ளார். அதே வேளையில் வழக்கமாக இருசக்கர வாகனங்களுக்குள் பாம்புகள் உள்ளே சென்று அடைக்கலமாகிவிடும், அதுபோல் இதுக்குள்ளும் பாம்புதான் சென்று விட்டதோ என்ற பயத்தில் சந்தேகத்துடன் ஸ்கூட்டரை சுத்தி சுத்தி வந்து ஆய்வு செய்தார். இதனிடையே அந்த ஸ்கூட்டரிலிருந்து மியாவ் மியாவ் என்ற சத்தம் வந்துள்ளது. அப்போது இதனை சுதாரித்துக் கொண்ட உரிமையாளர் வண்டிக்கு அருகே சென்று பார்த்தபோது ஸ்கூட்டரின் இன்ஜினுக்கு அடியில் பூனைக்குட்டி ஒன்று இருப்பது தெரிய வந்துள்ளது. இதையடுத்து அந்த பூனையை வண்டியிலிருந்து விரட்ட முயற்சித்தனர். ஆனால் அந்த பூனை ஒரு அடி கூட நகராமல் வண்டி உரிமையாளருக்கு போக்கு காட்டிக் கொண்டிருந்தது. இதனிடையே இந்த தகவலை தெரிந்து கொண்ட அக்கம் பக்கத்தினர் அந்த வழியாக வந்தவர்கள் குச்சி விட்டு குத்துங்கள், தண்ணீரை ஊற்றுங்கள் என அவர்களுக்கு மனதில் தோன்றிய ஐடியாக்களை சொல்லியபடி இருந்தன. ஆனால் அப்படி இருந்தும் அந்த பூனைக்குட்டி எதற்கும் அசராமல் வண்டிக்குள்ளேயே இருந்துள்ளது. இத்தகைய சூழலில் சுமார் 2 மணி நேர போராட்டத்திற்கு பின்னர் ஸ்கூட்டரில் சிக்கிய பூனையை பத்திரமாக வெளியே எடுத்தனர். இதையடுத்து அந்த பூனைக்கு உணவு வழங்கி அது சாப்பிட்டு முடித்தவுடன் கீழே இறக்கிவிட்டனர். பொதுவாக பாம்பு என்றால் படையே நடுங்கும் என சொல்வார்கள். ஆனால் இங்கு பூனைக்கு ஒரு பெரிய கூட்டம் சேர்ந்து அதனை மீட்க போராடியது அப்பகுதியில் ஒருவித எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. தற்போது இது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது.
சரி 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 சரி.
காமிங்கண்ணே.
பைக் வருது.
சரி,
ஹலோ.
ஏய் வாடா. டிப்புன்னு வச்சுக்குது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.